வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் விஜய் அவருடைய அரசியல் மாநாடு நடக்குமா நடக்காதா? இல்லை அந்த இருபத்தி மூணாம் தேதி அவங்க தேதி கேட்டிருக்காங்களே, இது வரைக்கும் அந்த அனுமதி வழங்கப்படாம இழுத்தடிச்சிட்டே இருக்காங்களே, அதனால அந்த இருபத்தி மூணாம் தேதி நடக்கலைன்னா அதுக்கப்புறம் வேறு ஒரு தேதியோ இல்லை வேறு ஒரு இடத்தையோ அவர்களால் உடனடியாக அரேஞ்ச் பண்ண முடியுமா? ஆஹ் இவ்வளவு பெரிய இடம், காலி இடம் இப்ப பக்கத்துல நியர்பை எங்க இருக்கு? ஏன்னா பல இடங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தாங்க, எல்லா இடங்கள்லையும் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இடங்கள் தள்ளி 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 போச்சு. கடைசியில விக்கிரவாண்டியில ஒரு இடத்த பார்த்தாங்க. அது ஒரு எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புள்ள காலி இடம். அதுல சில கிணறுகள்லாம் திறந்த வெளி கிணறுலாம் இருக்குன்னு சொல்றாங்க. வி சாலைன்னு சொல்லப்படுகிற விக்கிரவாண்டி சாலைன்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் இந்த இடம் வந்து இருக்கு. இந்த இடத்துல நாங்க வந்து எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சியினுடைய தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போய் அனுமதி கேட்டிருக்காரு காவல்துறை அதிகாரி கிட்ட. மாவட்ட காவல்துறை அதிகாரி வந்து அதை வந்து அவர் இப்ப இடையில லீவ்ல இருந்தார், இன்னைக்கு தான் அவர் வந்து போஸ்டிங்க்கு வந்து மீண்டும் வந்து பணியில சேருவார்னு சொன்னாங்க. ஆனால் தாமதம் ஆயிட்டே இருக்கு. கலெக்டர்கிட்ட கேட்கும்போது இதில் நான் முடிவெடுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, கண்காணிப்பாளர் மாவட்ட கண்காணிப்பாளர் போலீஸ் எஸ்பி தான் முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவரு அவருடைய பணியில சொல்லிட்டாரு. அந்த இடத்துல அவங்க சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு ஏக்கர் வச்சிருக்கோம். அந்த எண்பத்தஞ்சு ஏக்கர் இடத்துல வந்து நாங்க வந்து ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா வாகனங்கள்ல எதுவுமே ரோட்ல நிப்பாட்டாத அளவுக்கு எல்லாத்தையும் உள்ள நிறுத்துற மாதிரி அதுக்கு தனி வாகன நிறுத்துமிடம் வந்து பண்ணிடுறோம். வா கார், வேனு, பஸ் எல்லாத்துக்கும் ஒரு இடம் ஒதுக்கிடுறோம். டூ வீலருக்கு ஒரு இடம் ஒதுக்கிடுறோம். அதை தாண்டி இவர்கள் வந்து சமையல் கூடம் பண்ணுவதற்கு ஒரு இடம் ஒதுக்குறோம். அப்புறம் வந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கழிப்பறை வசதி உட்பட எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஏற்பாடு பண்றோம். எங்கேயுமே எந்த சிக்கலும் வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். பொதுமக்கள் வந்துட்டு போறதுக்கான, தொண்டர்கள் வந்துட்டு போறதுக்கான, ரசிகர்கள் வந்துட்டு போறதுக்கான எல்லா விஷயங்களும் இப்படி வருவாங்க இப்படி போவாங்கன்ற மாதிரியான எல்லா விஷயங்களையும் பண்ணுவோம் தான் முதல்ல பர்மிஷனே கேட்டிருக்காங்க. இதுக்கு இடையில காவல்துறையிலேருந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டு எவ்வளவு பேர் வரப்போறாங்க, எவ்வளவு பேர் நீங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க, முதல் கேள்வி. அடுத்த கேள்வியில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யார் யார் விஐபிஸ் வருவாங்க, ஆஹ் எந்தெந்த கட்சி எந்தெந்த விஐபிகள் என்ன மாதிரியான, அது சினிமா பிரபலங்களா இல்லை அரசியல் பிரபலங்களா, முன்னாள் மந்திரிகளா, முன்னாள் அமைச்சர்களா, இல்லை முன்னாள் வந்து எம்எல்ஏக்களா, எம்பிக்களா, வேறு கட்சியிலேருந்து வராங்களா, யாரெல்லாம் உங்களுக்கு வராங்க அப்படின்றத இங்க முன்னாடியே தெரிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதோட சேர்ந்து இவர்கள் சாப்பாடு போடுறது உட்கார வச்சு சோறு போடுவீங்களா, இல்லை பொட்டலம் கொடுத்துருவீங்களா, இல்லை பொட்டல சாப்பாடு கொடுக்க போறீங்களா, இல்லைன்னா அவர்களுக்கு வந்து ஆஹ் இலை போட்டு அவர்களுக்கு இல்லை நீங்க வந்து டேபிள் போட்டு பந்தி பரிமாற போறீங்களா, என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் விட பெரிய காமெடி என்னன்னாங்க, இதெல்லாம் பண்ணிட்ட பிறகு மீட்டிங் நடத்தி முடிச்ச பிறகு அங்க குப்பைகள் சேரும்ல, இப்ப சாப்பிட்டாங்கன்னா அந்த இலைகள் எங்க போடுவாங்க, இல்லை தட்டு எங்க போடுவாங்க, அவர்கள் தண்ணி குடிச்சாங்கன்னா கிளாஸ் எங்க போடுவாங்க, எல்லாமே வந்து யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸா தான் இருக்கும். ஸோ அந்த குப்பைகளா சேரக்கூடிய அந்த குப்பைகளை எப்படி நீங்களே அகற்றி கொடுத்துருவீங்களா, இல்லை அதுக்கு யார் செய்வாங்க அப்படின்னு சில பல கேள்விகள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு கேள்விகளுக்கு மேல இருபது கேள்விகளுக்கு மேல ஒரு கண்டிஷன் போட்டு இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க, அப்புறமா நாங்க வந்து இடம் கொடுக்கறத பத்தி யோசிக்கிறோம்னு காவல்துறை சொன்ன உடனே தான் அது இணைய முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. நேற்று முழுக்க அதுதான் ஓடிச்சு. இன்னைக்கும் அது சம்பந்தமா தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இப்ப நம்ம வீடியோ பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படலை அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கிற தகவல். அனுமதி ஏன் வழங்கப்படலைன்னா அதுல இன்னொரு பிரதானமான பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா, அந்த வி சாலையை ஒட்டி பக்கத்திலேயே வந்து டோல்கேட் இருக்கு. டோல்கேட்ல இருந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பக்கத்திலேயே ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ள இது இருக்கிறதுனால நிச்சயமாக நெடுஞ்சாலையில வந்து அதுவும் போக்குவரத்து அதிகம் மிகுந்த நெடுஞ்சாலையில பயங்கரமான வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதுக்கு உதாரணமா நம்ம என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் இதே மாதிரி பக்கத்திலே ஒரு மாநாடு ஒன்று முன்னாடி போட்டாரு. அந்த மாநாடு உளுந்தூர்பேட்டை அந்த ரோட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து அந்த மாநாடு போட்ட அன்னைக்கு பெரிய நெரிசல் ஆயிடுச்சு, வாகன நெரிசல் ஆயிடுச்சு, பல சிரமங்களுக்கு மக்கள் ஆளானாங்க. அதனால மீண்டும் அப்படி ஒரு எதுவும் தர்ம சங்கடம் நடந்துடக்கூடாதுனால ரொம்ப கவனமாக இந்த முறை இவ்வளவு கண்டிஷனை போடுறோம்னு காவல்துறை தரப்புல இருந்து ஆஹ் அதாவது என்னன்னா இந்த மாதிரி விஷயங்களை முன்வைக்கிறாங்க அவங்க. ஆனால் இது எவ்வளவு தூரம் உண்மை, இல்லைன்னா வந்து விஜய் அவர்களுக்கு மாநாட்டுக்கு பர்மிஷனே தரக்கூடாது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு காரணமா இவங்க இழுக்கிறாங்களா? ஏன்னா காவல்துறை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு ஏற்பாட்டுல நீங்க ஒரு குறை ஏதாவது ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடந்துட்டா ஒட்டுமொத்த பழியும் காவல்துறை மேலதான் விழும். நீங்க எப்படி பர்மிஷன் கொடுக்காம விட்டுட்டீங்க? இப்ப ஏன்னா அந்த எண்பத்தஞ்சு ஏக்கருக்குள்ள திறந்தவெளி கிணறுகள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிணறு இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போல, அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தான். அப்ப அந்த திறந்தவெளி கிணறெல்லாம் மூடாம இவ்வளவு பெரிய கிரௌட் அங்க வருதுன்னா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுவான்றது காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுகிற விஷயம். அவ்வளவு பேரும் வந்துட்டு பத்திரமா வெளியில போகணும். பெண்கள் வருவாங்க, ஆண்கள் வருவாங்க, நிறைய வந்து வாகனங்கள் வரும், நிறைய சூழல்களை வந்து திடீர்னு வந்து நேரம் ஆயிடுச்சு தாமதம் ஆயிடுச்சுன்னா அவர்கள் வந்து அங்கேயே வாகனங்கள்லேயே படுத்துருவாங்க. அவங்களுக்கான பாதுகாப்புகள் நம்ம என்ன பண்ணி கொடுக்கணும், உணவு பிரச்சனை, சாப்பாடு அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், தண்ணி வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், கழிப்பிட வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். பெண்கள் வந்தா அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான விஷயங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இப்போ எங்க பார்த்தாலும் பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன பதில் தவெக கிட்ட இருந்து வரப்போகுதுன்றதான் இப்ப எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இந்த சிக்கல் இருக்கிறதுனால உடனடியாக அவர் வந்து ஆஹ் ஜோசியத்தை ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே ஜோசியத்தை ரொம்ப நம்புவார். அதன் அடிப்படையில தான் அவர் வந்து நெத்தியில குங்குமம் போட்டு வச்சதா இருக்கட்டும், அவர் மஞ்சளை ரொம்ப கலந்ததா இருக்கட்டும், ஆஹ் அதாவது சோதனை முயற்சியாக ஒரு ட்ரையல் பார்த்தது கூட மஞ்சள் கொடி தான் ஏற்றி பார்த்தார். மஞ்சள் கொடியில ஒரு மங்களகரமான ஒரு கொடி ஏற்றி அதுக்குள்ள விஜயனுடைய புகைப்படத்தை வச்சுதான் ஒரு மங்களகரமா ஏற்றி பார்த்தாரு. இது எல்லாம் ஒரு ஜோசியர் யாரோ ஒரு ஜோசியர் சொன்னதை வச்சுதான் அவர் ஃபாலோ பண்றாருன்னு ஒரு தகவல் இப்போ உலா வந்துகிட்டு இருக்கு. அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது.
அந்த ஜோசியர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர், புதுச்சேரியை சேர்ந்தவர், அவரும் புஸ்ஸி ஆனந்துக்கு ரொம்ப நெருக்கமான ஜோசியர். அவர் தான் இவருக்கு எல்லாமே ஆஸ்தான ஜோசியரா இருக்காருன்னு சொல்லி. ஸோ ஜோசப் விஜயா இருக்கிறவர் வந்து ஜோசியரை பாக்குறாருன்னா நமக்கு ஏத்துக்க முடியல அப்படின்னு எல்லாரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும், ஜோசியம் பாக்குறதோ இல்ல ஜோதிடத்தை நம்புறதோ அவரவர் தனிப்பட்ட விருப்பம். இது வந்து விஜய் வந்து அவருக்கு அது விருப்பப்பட்டா அவர் எடுத்துக்க போறாரு, இல்லைன்னா தூக்கி போட போறாரு, அது அவருடைய விருப்பம். இதுல ஏன் போய் அதை பாக்குறாரு, ஏன் வந்து அதுக்குள்ள அவர் வந்து அவர் கவனத்துக்கு செலுத்துறாருன்னா அதுக்கு நம்ம காரண காரியம்லாம் சொல்ல முடியாது. அவரவர் தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில செய்யற விஷயங்கள் தான். இப்போ என்ன அப்படின்னா, அந்த மாநாட்டின் மூலமாக ஒரு விஷயத்தை செய்யலான்னு ஆரம்பிச்சா அந்த மாநாட்டுக்கு இடம் கிடைப்பதே இவ்வளவு சிக்கல் இருந்தா, ஒருவேளை ஒரு செப்டம்பர் இருபத்தி மூணு மாநாடு நடப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு தோணும். ஏன்னா இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி ரெண்டு ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு இரவு ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து அதிகபட்சம் போனா இன்னும் ஒரு இருபத்தி ஒரு நாள் தான் இருக்கு. அப்ப இருபத்தோரு நாளுக்குள்ள இவங்க இடத்த சுத்தம் பண்ணணும். அந்த இடம் முழுக்க ஆஹ் ஒரு சில ஒரு சில இடத்துல தான் கொஞ்சம் நீட்டா இருக்கு, பாக்கி எல்லாம் இவங்க வந்து அதை அதை கிளீன் பண்ணணும். கிளீன் பண்றதுக்கு குறைந்தபட்சம் அந்த எண்பத்தஞ்சு ஏக்கரையும் அவங்க வந்து சரி பண்றதுக்கு இவங்களுக்கு ஒரு மூணு நாலு நாள் ஆயிடும். அதுக்கப்புறம் எங்கே வந்து கழிப்பிட வசதி, எங்கே உணவு த தயாரிக்கிற இடம், எங்கே மாநாட்டுக்கான பந்தல் அமைக்கிற இடம், ஆஹ் விஐபிகள் எல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்ட்டுக்கான ஏரியா எந்த ஏரியா, எங்கே டென்ட் போட போறோம், எங்கே நம்ம கண்டெய்னர் ஹவுஸ் வைக்க போறோம், என்ன பண்ண போறோம், வந்தா அவர்களுக்கான பாதுகாப்பு, திடீர்னு ஒரு வேளை மழையோ இல்லை வேற ஏதாவது ஒரு இயற்கை சீற்றங்கள் வந்துட்டு அவங்க எப்படி அந்த கும் அவங்க வரக்கூடிய க்ரௌடுக்கு என்ன நம்ம பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் பண்ண போறோம் அப்படின்னு பல விஷயங்கள் செய்வதற்கு நாள் ரொம்ப ரொம்ப குரூஷியலா ஆயிடுது. இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாளுக்குள்ள, ஏன்னா இவங்க அடிக்கடி அரசியல் மாநாடுகளை போட்டு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு கணக்கு தெரியும், இவ்வளவு பேர் வருவாங்கப்பா, இந்த இடத்துல பந்தலை போட்டுரு, இங்க மேடை போட்டுரு, இந்த மேடை இந்த மாதிரி போட்டுரு, இவ்வளவு பேரை வர வச்சு இவ்வளவு சேர் வாங்கி போட்டுரு, சேரை நீ இத்தனை பண்ணிடு, இங்க சமையல் வச்சிரு, இங்க கழிப்பிட வசதி வச்சிரு, எல்லா விஷயங்களும் வச்சிரு, இங்க வண்டி வந்து பார்க்கிங் ஒரு இடத்த வச்சிரு. அரசியல் கட்சிகள் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்தினவங்க ரொம்ப ஈஸியா அதை வந்து பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் விஜய் வந்து ரசிகர் மன்றத்தை கூட இப்படி பெருசா கூட்டி அவர் வந்து பெரிய மாநாடாலாம் நடத்தினதே கிடையாது. அவர் வந்து கூட்டம் போட்டிருக்காரு. என்ன கூட்டம் போட்டிருக்காருன்னா, பனையூருக்கு அவர் சொந்தமான பங்களாக்குள்ள, அந்த பனையூர் அந்த கேம்பஸ்குள்ள ரசிகர்களை கூட்டி வந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு, பேசிருக்காரு. அது சில நூறுகள் இல்லை சில ஆயிரங்கள் கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு பெரிய மண்டபத்தை எடுத்து ஒரு சில ஆயிரங்கள்ல வந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புக் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் பண்ணதா இருக்கட்டும். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் அவர் வந்து பெரிய லெவல்ல அவங்க கட்சி சார்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகள் இப்படிதான் நடந்திருக்கே தவிர, ஒரு ஓப்பன் ஏர் மைதானத்துல ஒரு பெரிய அரசியல் மாநாடாக, அதுவும் வந்து புதிதாக இருக்கிற முதல் மாநாடாக அவர் நடத்தினதே கிடையாது. இது முதல் முறைன்றனால பல நெருக்கடியும் பல சவால்களையும் அவர் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்காரு. ஒரு பக்கம் கோட்டு ரிலீஸ்க்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் மாநாடு பிரச்சனைகள் வேற. இப்ப நீங்க மாநாட்டுக்கு பர்மிஷனே கிடைக்கல அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா, செப்டம்பர் மாசமே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்பவே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா நிறைய தூறல் வருது. இப்ப சென்னையில கூட நேற்று முந்தா நேற்று நல்ல மழை இரவு நேரத்துல பெஞ்சுது.
இப்ப அந்த மாதிரி வந்து மழைக்காலம் தொடங்கிரும். செப்டம்பர் தாண்டா அக்டோபர் நவம்பர் மாதங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு மழைக்காலம். மழை காலத்துல நிச்சயமா ஓப்பன் ஏர் மாநாடுகள் நடத்துறது ரொம்ப ரொம்ப சிரமம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா மாநாடு வந்து அங்க டிசம்பர்ல பண்ண முடியாது, நவம்பர்ல பண்ண முடியாதுன்னா நேரா வந்து தை மாசத்துக்கு தான். தை மாசம்ன்றது ஜனவரி மாசம், பொங்கலுக்கு அப்புறம் தான். தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி ஒருவேளை பொங்கலை நோக்கி அவர் நகர்ந்துடுறாரா, அதனாலதான் வேற தேதி கேட்டு ஜோசியர்கிட்ட போனாங்களா அப்படின்ற தகவல் தான் இப்ப இணைய முழுக்க பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. சரி, மாநாடோட லெவல் இப்படிதான் இருக்கு, மாநாட்டுக்கான பல்வேறு பணிகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னாலும் மாநாடு இப்போ திட்டமிட்டபடி இருபத்தி மூணுலயே நடக்குதா, இல்ல இணையத்துல வரக்கூடிய தகவல் மாதிரி அவர் ஜோசியர்கிட்ட போய் வேற தேதி கேட்ட மாதிரி தை மாசத்துக்கு அவர் கிளம்பிடுறாரா ஆஃப்டர் பொங்கல் அப்படின்றது தெரியல. விரைவில் அந்த தகவலும் வெளிச்சத்துக்கு வந்துரும்னு வச்சுங்களேன். ஏன்னா இதுக்கு மேல அவங்க வந்து எதையும் மூடி மறைக்க போறதே இல்லை. ஏன்னா பரபரப்பா வந்துட்டாங்க, இனி அடுத்த கட்டத்துல இங்க வந்துதான் ஆகணும். ஸோ அது அந்த மாதிரி இருக்கு. இன்னும் ரெண்டு தினங்கள்ல, இன்னைக்கு தேதி ரெண்டு, இன்னும் ரெண்டு தினங்கள்ல ஆஹ் ரெண்டு தினங்கள் முடிஞ்சிச்சுன்னா அஞ்சாம் தேதி காலையிலேயே வந்து ஓப்பன் ஆயிடும் நம்ம goat படம், ஆஹ் நம்ம விஜயனுடைய படம். அது வந்து அரசியலுக்கு அவர் அரசியல் அப்படின்னு சொன்ன பிறகு வரக்கூடிய முதல் படம். நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தின் மீதான ஒரு எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, இவர் இந்த படத்துல என்ன பேச போறாரு, இந்த படத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை அவர் வச்சிருக்காரா, அப்ப அரசியலுக்குள்ள வரப்போறாருல, அப்ப அரசியலுக்குள்ள வரப்போற ஒரு நிச்சயமா முந்தைய படங்கள் மாதிரி ஆஹ் சரக்கடிக்கிற சீனோ தம் அடிக்கிற சீனோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஆஹ் மக்களுக்கு, அதுவும் வந்து வெகுஜன மக்களுக்கு ஆகாத ஏதாவது ஒரு விஷயம் அதுல வந்து இல்லாம குறைச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஆனால் அந்த எண்ணத்தை பொய்த்து போற மாதிரி இதெல்லாம் கிடையாதுங்க, அவர் வழக்கம் போல விஜய் நடிகர் தாங்க, அவர் இன்னும் நடிகரா மட்டும்தான் இருக்காருன்ற மாதிரி அவருடைய சென்சார் சர்டிபிகேட், அந்த goat படத்தினுடைய சென்சார் சர்டிபிகேட் நம்மோட கடந்த வீடியோல அதை சொல்லியிருந்தோம். அதுல ரொம்ப ஆபாச வார்த்தைகள் அதிகமாக மியூட் பண்ணப்பட்டிருக்கு. ஆபாச வார்த்தைகள் மியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்ப மியூட் பண்ண வார்த்தைகளை வந்து இப்ப நீங்க அந்த காட்சியை எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப நிறைய காட்சிகள் எடுத்துட்டாங்க, அதனால அதை நீக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா இது இந்த மியூட் பண்ணிருக்காங்கன்னா அந்த கா அந்த காட்சி தேவைப்படுது, இந்த வசனம் மட்டும் வேணாங்க, ரொம்ப ஆபாசமா இருக்குன்னு சொல்லி இந்த வசனத்தை மட்டும் மியூட் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரியான தேர்ட் கிரேட் லெவல் வசனங்கள் அதிகமா இருந்துச்சுன்னா நிச்சயமா அது ஒரு கேங் வார் பிரச்சனையோட ஒரு மாதிரி வந்து ஒரு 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 வித்தியாசமான, அதை நீங்க வந்து ஒரு ஐஃபையான ஒரு பெரிய வந்து ஸ்டைலிஷான வில்லன்களோட மோதாம ரொம்ப சாதாரணமான வில்லன்களோட மோதுற மாதிரியான ஒரு சூழலை தான் அந்த படத்துல எடுத்திருப்பாங்களா, அது என்ன மாதிரியான கதை இருக்கணும் படம் வந்தாதான் தெரியும். இப்ப படத்துக்கு ரிலீஸுக்கு எதிர்கொண்டிருக்கிற சவால்கள் அது நிறையவே இருக்கு. மாநாட்டுக்கு முன்னாடி இருக்கிற, மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி இருக்கிற சவாலை விட இந்த goat படத்தை ரிலீஸ் பண்றதுல இருக்கிற சவால் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. என்னடா ரொம்ப அதிகமா இருக்கு, எப்பவுமே விஜய் படம்னா அந்த பிரச்சனை இருக்கதான் செய்யும், இப்ப என்ன பெருசா புதுசா இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏமா தியேட்டர் அவங்க ஏற்கனவே தயாரிப்பாளர் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய ஹியூஜ் ஸ்கிரீன்ஸ்ல தான் போட போறோம் அப்படின்னு. அதே மாதிரி திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு நாள் பேசும்போது அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஆயிரம் ஸ்கிரீனுக்கு மேலேயாவது அந்த திரைப்படத்தை போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஸ்கிரீன் கூட கிடைக்கும், ஏன்னா ஒரு படம் தான் வருது, அதனால கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய பாணியில சொன்னார். ஆனால் உண்மையிலே சொல்ல போனீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு அட் பிரசன்ட் கரண்டான நிலையில தமிழ்நாட்டு திரையரங்குகள்ல ஓடிக்கிட்டு இருக்கிற படங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா கடந்த மூணு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்தகன் கூட சில தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அவர்களும் தொடர்ந்து, ஏன்னா அதுவும் வந்து படம் நல்லா இருக்கிறதுனால தான் நான்காவது வாரமாக ரெண்டு மூணு தியேட்டர்ல அது நிக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பிரசாந்தனுடைய படம் பார்க்கப்படுது. அப்புறம் இல்லாம சமீபத்துல வெளியான வாழை படம் வந்து உண்மையிலேயே சக்க போடு போட்டுட்டு இருக்கு. அது நல்லாவே எல்லா பக்கமும் எல்லா தியேட்டர்லயும் நல்ல சிறப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப நல்ல வருவாய் தரக்கூடிய ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த தியேட்டர்ல இருந்து அந்த படத்தை டக்குன்னு வந்து தூக்க மாட்டாங்க. அப்படி கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா ஸ்கிரீன்லயும் வெறும் கோட்டு மட்டுமே போடுவாங்கன்னா அங்கதான் சிக்கலே வருது. மல்டிபிளெக்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு ஸ்கிரீன் இருக்கு அப்படின்னா அந்த பதினஞ்சு ஸ்கிரீன்ல ஆங்கில படம் ஓடிக்கிட்டு இருக்கு, வாழை ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் அந்தகன் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த படங்கள்லாம் வரிசையா நிறைய ஷோ ஓடுறத ஒரு ஒரு ஷோவா குறைச்சா கூட அப்ப ஷோஸ் குறைஞ்சிச்சுன்னா ஸ்கிரீனும் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கணக்குப்படி பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுல இருந்து எட்நூறு ஸ்கிரீன் வரைக்கும் தான் நம்ம வந்து கோட்டுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் உலா வருது. அந்த தகவலை உலா வர்ற தகவலை உறுதிப்படுத்துற மாதிரி திரையரங்கு அந்த சங்கங்கள்ல ஒரு பொறுப்பாளரா இருக்கிற நம்ம ஒரு சகோதரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க உண்மைதாங்க, அது ஒரு எழுநூறு ஸ்கிரீன்ல அளவுக்கு தான் வந்து கோட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்றதெல்லாம் நிறைய படம் ஓடிக்கிட்டு இருக்குனால அந்த ஓடி நல்லா வசூல் வந்துட்டு இருக்கிற படத்தெல்லாம் தூக்க மாட்டாங்க. ஸோ இந்த படம் போடுவோம், இது அதை விட கிரௌடு நிறைய இந்த படத்துக்கு வர்றாங்கன்னு சொன்னா ஸ்கிரீன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ஓடுற படத்தை நாங்க டக்குன்னு வந்து தூக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எழுநூறு ஸ்கிரீனுக்குள்ளதான் இந்த படம் போடுறாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுடைய முதலீட்டை திரும்ப எடுப்பது, முதல் நாள் கலெக்ஷன் ஒன்று சொல்லுவோம்ல, இப்ப முதல் நாள் கலெக்ஷன் தான் அந்த படத்தினுடைய தரத்தையே தூக்கி நிறுத்தணும் அவங்க தரப்புல சொல்றது, அதை ரசிகர்கள் கொண்டாடுற விஷயத்துல. இதுக்கு முன்னாடி வந்த லியோ படத்தை பாத்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் சொன்னாரு, உலகம் முழுக்க நான் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கிரீன்ல போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இருபதாயிரம் ஸ்கிரீன்லாம் கிடையாதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஆறாயிரம் ஸ்கிரீன் தான் அதிகப்படியா வந்து உலகம் முழுக்க போடப்பட்டதாக அப்புறம் பின்னால நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஆறாயிரம் ஸ்கிரீனுக்குள்ள போடப்பட்ட லியோவே முதல் நாள் கலெக்ஷன் ஒன்றும் பெருசா நமக்கு வந்து இல்லை. அந்த படம் வந்து என்ன கலவையான விமர்சனம் பெற்றதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்ப இங்க எழுநூறு ஸ்கிரீனுக்குள்ளதான் நம்ம வந்து இங்க போடுறோம், உலகம் முழுக்க வந்து ரொம்ப கம்மியான ஸ்கிரீன் அப்படின்னா அப்ப இவங்க முதல் நாள் டார்கெட் வைக்கிறாங்கல்ல, அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியுமா? இவர்களுடைய பிரேக், இப்ப விஜய்க்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு, விஜயினுடைய முதல் நாள் கலெக்ஷன் ஒரு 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 வெயிட் இருக்கு, ஒரு மெரிட் இருக்கு. அந்த கலெக்ஷனை அவரே முறியடிப்பாரா? ஏன்னா இப்ப அவருக்கு வந்து காம்படேட்டரா யார் இருக்கா யார் இல்லைன்றதெல்லாம் இப்ப நம்ம பார்க்க வேணாம், அது நமக்கு தேவையும் இல்லை. சோ இவர் கலெக்ஷனை, விஜயனுடைய முதல் நாள் கலெக்ஷனை, விஜய் படத்தினையும் முந்தைய படத்தினோட கலெக்ஷனை அப்படியே வந்து goat வந்து முறியடிக்குமா அப்படின்னா அதுல ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துருச்சு. ஏன்னா ஸ்கிரீன்ஸ் கம்மியா இருக்கு, அப்புறம் எப்படி வந்து முதல் நாள் கலெக்ஷன்ல இப்படி வரும்? ஏன்னா முன்பதிவுல நிச்சயமா பெரிய சக்சஸ் ரேட்டை காட்டுவாங்க. முன்பதிவு செய்யறது பிரச்சனை கிடையாது. அந்த முன்பதிவு செய்யற விஷயங்கள்ல பெரும்பாலும் அப்படியே நீங்க அது ஸ்கிரீனா அது கன்வெர்ட் ஆகாம போயிடுச்சுன்னா சிக்கலா மாறிடும். இப்ப என்ன பண்ண போறாங்க இதுல, இந்த எதிர இருக்கிற சவால்களை எப்படி சமாளிக்க போறாங்க? இன்னொரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இந்த படத்திற்கு வந்து நீங்க வந்து அதிகப்படியான டிக்கெட் விலை வித்தா நாங்க வந்து கண்டிப்பா வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி ஒரு தகவல் உள்ள வருது. அப்ப இவங்க முதல் நாள் கலெக்ஷன்ல முதல் நாள் டிக்கெட்டு நீங்க வந்து குறிப்பிட்ட தொகையை தாண்டி நீங்க அதிகப்படியான தொகை வைத்தால் அதுல சட்ட சிக்கல் வந்துடும், பிரச்சனை வந்துடும். இப்ப இன்னொரு சில இடங்கள்ல தியேட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா காம்போவா நீங்க வந்து ஃபுட்டையும் நீங்க கம்பல்சரியா வாங்கினாதான் டிக்கெட்டே தருவோன்ற மாதிரி டிக்கெட் ரேட்டை டிக்கெட் ரேட்டோட சேர்த்து காம்போ ரேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மக்கள் ரசிகர்கள் தலையில பெரிய சுமையை சுமத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டம் இருக்கு. ஆஹ் இங்க தமிழ்நாடு திரையரங்குகளை வந்து சில இடங்களை வாங்கி இருக்கிறதா சொல்லப்படுகிற ஒரு தயாரிப்பாளர் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து எல்லா தியேட்டர்லையும் அவர் அவர் வாங்கியிருக்கிற ஏரியால போடக்கூடிய தியேட்டர்லாம் கம்பல்சரியா நீங்க டிக்கெட்டை இந்த விலைக்கு வித்தாதான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்லி இந்த தொகைக்கு நீங்க வந்து கண்டிப்பா டிக்கெட்டை வித்து தான் ஆகணும்னு ப்ரெஷர் பண்ணதாகவும், இப்ப அதுக்கப்புறம் அந்த அப்படிலாம் நான் சொல்லவே இல்லைங்க, அது மாதிரிலாம் நான் எந்த தியேட்டரையும் நான் வந்து நிர்பந்திக்கலன்னு சொல்லி அவர் மறுத்துட்டதுனால அவர் யாரு அந்த பேர் என்னன்னு நான் சொல்லலை. ஒருவேளை அவர் வந்து நிர்பந்த படுத்துறாருன்னு தியேட்டருக்காரர்கள் ரொம்பவே குமுறி இருந்தாங்கன்னா அந்த பேர் யாருன்னு நம்ம சொல்லியிருக்கலாம். இப்ப அப்படி அவர் மறுத்துட்டதுனால இது நிறைய பேர் வந்து ஊடகமாக பூடகமாக நிறைய தகவல்கள் உலா வந்துட்டு இருக்கிறதுனால எதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நடந்துதான் நடக்கலையான்னு தெரியாம நம்ம ஒரு கருத்தை சொல்லக்கூடாதுனால இப்படியும் ஒரு தகவல் ஓடுது. ஆக மொத்தம் கோட்டை சுத்தி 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 பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது goat வந்து முழுமையான விஜய் படம், அதை நம்புறீங்கல்ல? அதுல வந்து பிரசாந்த் நடிச்சிருக்காரு, பிரபுதேவா நடிச்சிருக்காரு, மோகன் மைக் மோகன் ஆஹ் வந்து முன்னாடி வந்து எவர் கிரீன் நாயகனா இருந்த மைக் மோகன் நடிச்சிருக்காரு. அது சில்வர் ஜூப்ளி ஸ்டார் அவரு. அந்த மாதிரி வந்து அவருடைய படங்கள்லாம் வந்து அப்படி பயங்கரமா பட்டைய கலப்புன அவரும் இதுல முக்கியமான வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு, நெகட்டிவ் ஷேட்ல பண்ணியிருக்காரு. அப்புறம் நிறைய நட்சத்திர பட்டாளம் வேற இருக்காங்க. ஆனாலும் அந்த படத்தை யார் படம் நம்ம சொல்றோம்? அது வந்து விஜய் படம் தான் சொல்றோம். அப்ப அது விஜய் கோட்டுன்றது விஜய் படம் தான். ஏங்க இப்படி இவ்வளவு நேரம் வந்து அது விஜய் படம் தான் எல்லாருக்கும் தெரியும், என்ன புதுசா ஏதோ ஒன்று சொல்ல போறீங்களாக்கோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. இப்ப நீங்க நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது கூட நிறைய கமெண்ட் எப்ப பார்த்தாலும் விஜயை திட்டுறதே ஒரு வேலையா போச்சு, இல்ல விஜய்க்கு நெகட்டிவாவே ஒரு பேசிக்கிட்டு இருக்காருன்னு கமெண்ட்ல போட்டுட்டு இருக்கீங்க. ஏங்க நல்லா நீங்க விஜய் ரசிகரா இருக்கிற நீங்க தயவு செய்து சமீபத்துல இந்த கடந்த ரெண்டு மூணு நாட்களாக இந்த goat படம் குறித்து வருகிற எல்லா செய்திகளையும் கவனிச்சு பாருங்களேன். எல்லா செய்தியிலையும் ஒரு விஷயத்த பயங்கரமா அப்படியே பெருசு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனல்கள்லயும் அதை பெருசு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி என்ன பெருசா செய்தியை பெருசு பண்றாங்கன்னா, விஜய் படத்துல ajith இருக்காரு, கேமியோ பண்றாரு, ajith வாய்ஸ் இருக்கு, ajith பெரிய ஒரு மாஸ் என்ட்ரி இருக்கு, இப்படி எல்லாம் இன்னைக்கு அஜித்தை வச்சு கோட்டுக்கு ப்ரமோஷன் தேடுறாங்க. இதைத்தாங்க நான் முன்னாடியே சொன்னேன். வெங்கட் பிரபு வந்து அழகா வந்து அவர் வந்து பயங்கரமான ஒரு தில்லாலங்கடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய அந்த விஜய், அவர் வந்து விஜய் கிட்டயும் நல்ல ஒரு ரேப்போ மெயின்டைன் பண்றாரு, ajith கிட்டயும் அவர் நல்ல ரேப்போ மெயின்டைன், ரெண்டு பேருக்கும் அவர் நண்பரா இருக்காரு. அது தப்பே கிடையாது. அது வந்து ஒரு இயக்குனர், அவர் ஏற்கனவே அங்க ஒரு மங்காத்தா மிகப்பெரிய வெற்றி கொடுத்திருக்காரு. இப்ப விஜய்க்கு ஒரு படம் பண்ணியிருக்காரு, ரெண்டு பேரும் நட்பரா இருக்கிறது தப்பே கிடையாது. நண்பனா இருக்கிறதுல பிரச்சனை கிடையாதுங்க. இது யார் படம்? இது விஜய் படம். விஜய் படத்தை விஜய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிதான் ப்ரொமோட் பண்ணணுமே தவிர நீங்க வந்து அஜித்தை சொல்லி நீங்க ஏன் ப்ரொமோட் பண்றீங்க அப்படின்ற விஷயத்தை தான் இப்ப சமூக வலைதளங்கள்ல வந்து முழுமையான நான் சொல்ற விஷயம் இருக்கா இல்ல நீங்களே பாத்துங்களேன். இப்ப இதுக்கும் சில பேர் வந்து கீழே முட்டு கொடுக்குறேன்னு ஒரு கமெண்ட்டுக்கு வருவீங்க, பரவாயில்ல, யார் வேணா வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா ஆஹ் முழுமையா அதுல வந்து ajith பெருசா எதுவுமே வந்து இல்லாத ஒரு நபரை நீங்க ajith படம் மாதிரி ப்ரமோட் பண்ணும்போது அப்ப அஜித்தும் விஜய் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க நீங்க வந்து போஸ்ட் போடுவீங்களா அப்படின்னா இப்ப என்ன சொல்ல வரீங்க? அவர் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அவருக்கும் படம் பண்ணியிருக்காரு, இவருக்கும் படம் பண்றாரு. அவரே என்ன சொல்றாரு, ajith இருக்காரா இல்லையா நீங்க வந்து படம் பார்த்து தெரிஞ்சீங்க, ஆனா ஒரு பெரிய உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் இருக்குன்னு அவரும் தன் பங்குக்கு அஜித்தே கூப்பிட்டுக்கிறாரு எல்லாத்தையும். முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த ப்ரொமோஷன் போனாலும் ajith பேரை யூஸ் பண்ணுவாரு. குட் பேட் அக்லியோட பனியனை வந்து ஓபன் பண்ணி காட்டுவாரு. அவரு சார் நான் வந்து இந்த டீசர் ரெடி ஆனவனு அவருக்கு அமுச்சு வச்சேன், பார்த்துட்டு டேய் சூப்பரா இருக்குடா, மங்காத்தா விட பிரமாதமா வரணும்டா, இந்த டீ விஜய்க்கு உட்பட இந்த டீமுக்கு வாழ்த்து சொன்னேன்னு சொல்றா அப்படின்னு ajith சொன்னதாக வெங்கட் பிரபு சொன்னோம்னா அதுவும் ஒரு பத்திக்கிட்டு வைரலா போச்சு. இப்ப ஆக மொத்தம் விஜய் பட ப்ரமோஷனுக்கு அஜித்தை பயன்படுத்துகிறார் என்றுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். அந்த திரும்ப திரும்ப சொல்ற விஷயத்த இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களா இருக்கிற பெரிய சேனல்களே உறுதிப்படுத்துற மாதிரி ajith படத்துல இருக்கார், goat படத்துல ajith இருக்கார், goat படத்துல ajith இருக்கார் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இது விஜய் படமே இல்லையா அப்படின்னு கேட்டா என் மேல வந்து நீங்க புறாண்டுனா நான் என்ன செய்ய முடியும்? இது விஜய்க்கான ஒரு பெரிய மாஸ் படம். விஜய் வந்து ரெண்டு ரோல்ல நடிச்சிருக்காரு, இல்ல விஜய் மூணு ரோல் நடிச்சிருக்காரு, விஜய் அப்படி மிரட்டி இருக்காரு, விஜய் இப்படி மிரட்டி இருக்காரு, விஜயனுடைய கெட்டப் அந்த மாதிரி இருக்கு, இப்படி எல்லாம் சொன்னாதான் அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வரும் உங்களுக்கு. நீங்க அப்போ உங்களுக்கு ப்ரமோஷனுக்கு ajith தேவைப்படுறாரு. அதனால உடனே நம்மள ajith சொம்புன்னு ஒரு கூட்டம் வந்து கீழே கதறும். அதை பத்தி பிரச்சனையே கிடையாது, உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து யாரும் சொம்பும் நம்ம கிடையாது, நாம இருக்கிறத சொல்றோம், அவ்வளவுதான். இப்ப இந்த கோட்ல நிச்சயமா பிரசாந்துக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்கு, இல்ல பிரபுதேவாக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு, அதுல என்ன அஜ்மலுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு, இல்ல அதுல வேற யாருக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு, இப்ப அஜ்மல் இருக்கிறாரா இல்லையா, இல்லைன்னா வந்து யாரு நம்ம மோகனுடைய முக்கியத்துவம் என்ன? ஏன்னா மோகன் வந்து வில்லனா பண்றாருன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு? இதுல வேற என்ன புதுமைகள் இருக்கு? ஒரே ஒரு டைலாக் பேசினா கூட ஒய்ஜி மகேந்திரன் வந்து நான் தான் கிங்கு, ஏன் என்னை வச்சுதான் நீங்க விஜயை ஃபாலோ பண்ணுவீங்கிற மாதிரி அவர் அவர் பங்குக்கு ஒரு பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ யாரும் எல்லாம் கூட்டு கலவையா இருக்கிற இப்ப ஏன்னா இப்ப வந்து சினிமாவே அப்படி ஆயிடுச்சு. ஆனா என்ன பண்ற ரஜினிகாந்தே பாத்தீங்கன்னா அவர் படங்கள்ல ஜெயிலர்ல இருந்து அவர் படங்கள்ல எல்லா ஊர்ல இருந்து ஒரு ஒரு நடிகரை தூக்கி உள்ள போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆஹ் ஜெயிலர் மிகப்பெரிய வெற்றி. அடுத்து வந்து நீங்க வந்து இந்த படம் வேட்டையன், வேட்டையன்லயும் பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சன்ல ஆரம்பிச்சு எல்லாரும் பகத் பாசில் ஏகப்பட்ட ஆஹ் நட்சத்திர பட்டாளம் அதுல இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க இப்ப கூலியில பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் உள்ள சேர்க்கிறாரு நம்ம லோகேஷ் கனகராஜ். அவருக்கு ஒரு வெற்றி தேவைப்படுது. நெல்சன் மாதிரியே அவரு என்ன பண்றாருன்னா உடனே ஒரு பக்கம் வந்து சத்யராஜ் இழுக்கிறாரு, ஒரு பக்கம் வந்து அவர் இழுக்கிறார், இவர் இழுக்கிறார். ஒரு ஒரு படத்துல இருந்து ஒரு ஒரு மொழியில இருந்து ஒரு ஆட்கள் உள்ள போட்டு அவர் ஒரு பெரிய அளப்பறையை வந்து கூட்டிகிட்டு இருக்காரு. இதை விட பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் தனியாக ஒரு ஹீரோ இவரை சுத்தி தான் இந்த கதை நகருதுன்ற மாதிரியான நிலைமை தமிழ் சினிமாவில மாறிடுச்சோ? இனிமே ஒரு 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 ஹீரோ ஒரு வில்லன் அப்படின்னு கதை பண்ண முடியாதோ? ஒரு ஹீரோ அவரை சுத்தி அவருடைய நண்பர்களா எல்லா மொழிகள்ல ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஹீரோவுக்கு பலம் கொடுப்பாங்களா அப்படின்ற தமிழ் திரையுலகம் மாறி போச்சோ? இல்ல தமிழ் திரையுலகத்திற்கு அப்படி ஒரு சூழ்நிலை இப்ப வந்து உருவாயிருச்சோ? கிரியேட்டர்களுக்கு ரொம்ப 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 தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சோ? இல்ல கதைக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சோ? ஹீரோயிச கதைகள் இல்லாம போயிருச்சோ அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம வந்து ஆஹ் யோசிக்க வேண்டிய நிலைமைக்கு வருது. ஆனா இதுக்கு இடையிலேயே பாத்தீங்கன்னா மெய்யழகன் ஒரு படம் வருது. அது மாதிரி வந்து ஹீரோக்கள் மேல டிராவல் பண்ற கதைகளும் வரதான் செய்யுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் விஜய்னாவே அவர் எந்த விஷயம் பண்ண ஆரம்பிச்சாலும் அது நிறைய தடைகளும் ஹடில்ஸும் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி தான் விஜய் வந்து இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்காரு. அதனால இந்த கோட்ல இருந்தும் அவர் யார் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிப்பாரு. அதை தாண்டி மாநாடு நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மாநாடு இருபத்தி மூணாம் தேதி தொடங்குகிற அந்த நடத்தலான்னு திட்டமிட்ட மாநாட்டிலையும் எந்த ஹடல்ஸ் வந்தாலும் எந்த தடை வந்தாலும் அதையும் தாண்டுவதற்கு அவர் தயாராக தான் இருப்பார்னு நினைக்கலாம். பார்க்கலாம், பொறுத்திருப்போம். இவர் வந்து படம் கோட்டுக்கு அப்புறமா மாநாடு எப்படி தூரம் நடக்குது, எவ்வளவு தூரம் பரபரப்புகள் கிரியேட் ஆகுதுன்றத மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.